Audio Jungle. Audio Jungle.
Hey guys, இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம். அதாவது நம்ம வந்து இப்போ வந்து ஒரு வெப்சைட் பண்ண போகிறோம். அதாவது என்ன வெப்சைட் அப்படின்னா, என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஜஸ்ட் இந்த கம்மிங் சூன் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் தான். இப்போ நம்ம இங்கே பண்ணது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லி கொடுக்கறதுக்காக பண்ணது. பட் இதை நம்ம வந்து ப்ராஜெக்டாக பண்ணலை. ஸோ இப்போது நம்ம வந்து ஒரு கம்மிங் சூன் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம். நம்ம டாபிக் என்னென்னு எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இல்லைனா ஒரு கேக் ஷாப். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு கேக் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ ஒன் வீக்கோ இல்லை டூ வீக் முன்னாடி அவங்க வெப்சைட் அட்ரஸில் வந்து சிம்பிளாக வந்து கேக் ஷாப் இல்லைனா அது வந்து கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு டெம்ப்ளேட் நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ பேசிக்கான ஒரு டிசைன் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு ப்ராஜெக்டாக பண்ணலாம். மேபி ஈஸியாக ஒரு டூ வீடியோஸ்குள்ளே முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ சிம்பிளாக டூ அப்படிங்கிற ஒரு ஃபோல்டரை க்ரியேட் பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து நமக்கு ஆப்வியஸாக என்ன வேணும், சிஎஸ்எஸ் வேணும். நெக்ஸ்ட்டு வந்து இமேஜஸ் தேவைப்படும், கரெக்டாக? ஓகே, ஸோ இது ரெண்டு தான் தேவைப்படும். இப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ப்ராஜெக்டை ரைட் கிளிக் பண்ணி, ஓகே, ஸோ டூ இங்கே இருக்குது. ஓகே, ஸோ டூ இங்கே இருக்குது. இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போது இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து index dot H T M L ready பண்ணோம். So index dot H T M L create பண்ணிடுறேன். அதே மாதிரி சிஎஸ்எஸ்ல ஸ்டைல் டாட் சிஎஸ்எஸ், ஸோ இதுவும் பண்ணிடுறேன். இப்போது ஸ்டைல் டாட் சிஎஸ்எஸ் ட்ராக் பண்ணி நான் வந்து சைடில் வச்சுக்கிறேன். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போது பேசிக்கான ஹெச்டிஎம்எல் டெம்ப்ளேட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எல்லாமே நம்ம கிளியர் பண்ணிடலாம். ஓகே, டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேக் ஷாப். ஓகே, ஸோ அதே மாதிரி நான் அதுக்குள்ளே லிங்க் பண்ணிடுறேன். ஸோ லிங்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சிஎஸ்எஸ்ஐ இதையும் லிங்க் பண்ணுவோம். ஸோ லிங்க் அப்படின்னு போட்டு நான் வந்து சிஎஸ்எஸ்ஸை லிங்க் பண்ணுறேன். இது வந்து ஸ்டைல் டாட் சிஎஸ்எஸ் வராது, because இதில் வந்து C S S slash style dot C S S. So அதான் நம்மளோட லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ இது பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஜஸ்ட் ஒரு டெஸ்ட் பண்ணலாம். ஹெச் ஒன் டேக் ஒன்று ரெடி பண்ணி கேக் ஷாப் அப்படின்னு பண்ணிவிட்டு ஜஸ்ட் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சிஎஸ்எஸ் வந்து ரெடியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு பாடி பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் இமேஜ் வேணாம், நம்ம பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் கலர் கொடுக்கலாம். ஸோ கலர் இந்த ரெட்டு கொடுக்குறேன். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆகுதா ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு எம்ஐ நம்ம இதை லைவ் பண்ணணும். ஸோ இதை லைவ் பண்ணிடுறேன். ஓகே, ஓகே, ஸோ நான் இதில் வச்சு லைவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, இதை கேன்சல் பண்ணிவிட்டு இதில் கிளிக் பண்ணி இன்னொரு வாட்டி லைவ் கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போ ரெடியாக இருக்குது. ஓகே, இந்த கேக் ஷாப் அப்படிங்கிற இந்த இப்போ இது வந்து கன்ஃபார்மாக ரெடியாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பாடிக்கு வந்து நம்ம வந்து பேக்ரவுண்ட் இமேஜ் வைக்கலாம். ஸோ எப்பவும் போல் பண்ணுறது தான். ஸோ சிம்பிளாக பேக்ரவுண்ட் இமேஜ் யூஸ் பண்ணி, ஸோ இதில் யூஆர்எல் டேக் யூஸ் பண்ணுவாங்க. கரெக்டாக இந்த யூஆர்எல்ல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து யூஆர்எல் கொடுக்கணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு யூஆர்எல் கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு இமேஜ் வேணும். ஸோ இமேஜ் ரெடி பண்ணலாம். இமேஜ் நம்ம வந்து நான் வந்து பிக்சல்ஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் போய் எடுக்கிறேன். நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் சர்ச் கூட பண்ணலாம். பட் இந்த வெப்சைட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் ஹை கிளாரிட்டியான பிக்ஸ் இருக்கும். ஸோ அதனால் நான் எடுக்கிறேன். ஓகேவா, ஃப்ரீ பிக்ஸ் இது எல்லாமே. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து கேக் அப்படின்னு சர்ச் பண்ணேன் அப்படின்னா நிறைய ஹை குவாலிட்டி பிக்ஸ் வருது. ஓகே, ஸோ மேபி இது எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ ஃப்ரீ டவுன்லோட் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். இப்போ நான் இதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை கிராப் பண்ணி இமேஜஸ் ஃபோல்டரில் ட்ராக் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ ரீநேம் பண்ணிடுறேன் கேக் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இதில் வந்து டாட் டாட் போட்டு பின்னாடி போகணும், அப்போ தான் இமேஜஸ் ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். So images cake C S D. Okay, so இதில் நம்ம இது பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம் பண்ணோம், ஞாபகம் இருக்கா? நோ ரிப்பீட் பண்ணோம். ஸோ நோ ரிப்பீட், இதுக்கப்புறமா ஓகே இது க்ளோஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறமா சென்டர் பண்ணோம் இதை. இதுக்கப்புறமா இதை வந்து ஃபிக்ஸட் பண்ணோம். இதுக்கப்புறம் இந்த பேக்ரவுண்டை வந்து ஓகே இதை இந்த பேக்ரவுண்ட் சைஸை வந்து கவராக பண்ணோம். So cover. Okay, so இப்போது போய் பார்க்கலாம். இன்னும் வரல. மேபி என்ன ப்ராப்ளமாக இருக்கும். கேக் டாட் ஜிபிஜே ஃபிக்ஸடு எல்லாமே பண்ணிட்டோம். ஓகே, மேபி வெறும் பேக்ரவுண்டாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்துருச்சு. ஓகே ஓகே ஸோ வெறும் பேக்ரவுண்ட் பண்ணும்போது நமக்கு வந்துருச்சு. இப்போது இந்த பேக்ரவுண்ட் ரெடி ஆகிடுச்சு கரெக்டாக. ஸோ ஓரளவுக்கு நமக்கு வந்து இந்த ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று வந்து கேக் ரிலேட்டடான இந்த பேக்ரவுண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. சைஸும் கிட்டத்தட்ட நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் பக்காவாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போது இதை நான் வந்து ஒரு இந்த ஹெட்டை இந்த ஹெச் ஒன் வந்து நான் வந்து ஒரு டிவ் உள்ளே போட்டுக்கிறேன். ஸோ டிவிஷன் உள்ளே போட்டுட்டு இப்போது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த ஹெச் ஒன்னை நான் எந்த டிசைனே பண்ணாமல் இந்த டிவ்வை நான் பண்ணுறேன் பாருங்கள். எப்படி பண்ணுறேன்னா டிவ்வுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் கலர் ஒன்று கொடுக்குறேன். ஸோ பேக்ரவுண்ட் கலர் என்ன கொடுக்கலாம்? ஸோ நான் வந்து ஜஸ்ட்டு பிளாக்கே கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ பிளாக் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து வேறு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா இப்போது பேக்ரவுண்ட் கலர் கொடுத்தாச்சு. ஸோ இப்போது இதுக்கு வந்து ஒரு வித்து கொடுக்கணும்.
ஸோ இதுக்கு வந்து வித்து வந்து நான் வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். பட் நான் ஜஸ்ட் வந்து வித்து கொடுக்குறதுக்கு because வந்து அதை கொஞ்சம் சின்னதாக்கும். ஸோ ஓரளவுக்கு சின்னதாக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து வித் கொடுக்குறேன். ஸோ வித் வந்து நான் வந்து இப்போ நான் ஏன் வித்து கொடுக்காம சேவ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக இருக்க சான்ஸ் இருக்குது. இதை சேவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல்லாக இருக்க சான்ஸ் இருக்குது. ஓகே, இதை நான் ஒயிட்டாக மாற்றணும் கரெக்டாக. ஸோ ஹெச் ஒன்னை colour white. Okay okay so இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு வித் கொடுக்குறேன். வித் வந்து எவ்வளோ கொடுக்கலாம், ஒரு three and three hundred sixty பர்சன்ட்னு கொடுக்குறேன். ஸோ நான் ஏன் சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுத்தேன் அப்படின்னா நம்ம என்ன சைஸ் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு வந்து இது ஆட்டோமேட்டிக்காக வந்து சின்னது பண்ணிக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போது இந்த இது ஓகே. இப்போ நம்ம வந்து இது சென்டர் ஆக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம மார்ஜின் யூஸ் பண்ணலாம். ரைட் அண்ட் லெஃப்ட், இப்போ டாப் அண்ட் பாட்டமில் வந்து ஜீரோ வச்சுட்டு ரைட் அண்ட் லெஃப்டில் ஆட்டோ கொடுக்குறேன். ஸோ இப்போ டாப் அண்ட் பாட்டமில் வந்து ஜீரோ, பட் ரைட் அண்ட் லெஃப்டில் வந்து சென்டரில் இருக்குது. இப்போ இதை நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஹண்ட்ரட் ஓகே ஹண்ட்ரட் பிக்சல்ஸாக மாற்றி பார்க்கலாம். ஓகே, மேபி ஒரு two hundred pixels. Okay, so two hundred பிக்சல்ஸை மாற்றிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், நம்ம எப்போவுமே வந்து நம்ம டெக்ஸ்ட்டை வந்து சென்டர் பண்ணுறதுக்கு நம்ம இது உள்ளே தானே பண்ணுவோம். ஸோ இப்போ நான் வந்து இது உள்ளே பண்ணுறேன் வித்தியாசமாக. ஸோ டெக்ஸ்ட் அலைன் சென்டர் அப்படின்னு பண்ணோம் அப்படின்னா டிவ் உள்ள என்ன டெக்ஸ்ட் இருந்தாலும் சரி, அது ஹெச் ஒன்னாக இருந்தாலும் சரி, பேராகிராஃபாக இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, அதை வந்து சென்டர் ஆக்கிறோம். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ நான் இதை இன்னும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து இதில் வந்து ஒரு பேராகிராஃப் டிஃபைன் பண்ணுறேன். மேபி இந்த கலரை நான் வந்து இங்கேயே போட்டுடலாம்னு நினைக்கிறேன். Because அப்போ தான் வந்து எல்லாமே வந்து இது உள்ளே இப்போ நான் ஒரு பேராகிராஃப் போட போகிறேன். ஸோ எல்லாமே வந்து ஒயிட்டாகவே இருக்கும். ஓகேவா? ஸோ பேராகிராஃப் உள்ள cake shop coming soon. So இப்படி ஒரு சின்னதாக இப்படி ஒரு டெக்ஸ்ட் நான் வந்து போடுறேன். ஸோ இதுக்கு கீழே நீங்கள் வேணால் ஒரு பட்டன் கூட பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு என்ன மாதிரி பட்டன் அப்படின்னா, நான் ஒரு பட்டன் பண்ணிட்டு இந்த பட்டனில் ஜஸ்ட் வந்து காலஸ். ஸோ இது ஒன்றும் பண்ணாது இந்த பட்டன், பட் சிம்பிளாக ஒரு சின்னதாக ஒரு பட்டன் ஒன்று பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம இது வரைக்கும் பண்ணது எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு தான் நம்ம பண்ணோம். ஸோ நம்ம எதுவுமே புதுசாக கற்றுக்கல, நம்ம எதுவுமே பண்ணல. ஸோ ஜஸ்ட் இந்த டிவ் டேக் உள்ள வேணால் நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பேசிக்காக வந்து இந்த ஸோ ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இதை வந்து இன்னும் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இன்னும் வந்து இதை வந்து நம்ம ஃபுல்லாக்கலாம். பட் இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு பேசிக் டெம்ப்ளேட் தான். அண்ட் உங்களுக்கு இன்னொன்று கூட ஒன்று காட்டலாம். அதாவது வந்து எப்படின்னா பார்டர் ரேடியஸ். ஸோ இந்த பார்டர் ரேடியஸ் அப்படின்னா நான் என்னென்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்டர் ரேடியஸ் நான் ஒரு டுவெண்ட்டி பிக்சல்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன். இந்த பார்டர் ரேடியஸ் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஸ்கொயராக இருக்கிற விஷயத்தை இது வந்து ஜஸ்ட் வந்து கர்வ் பண்ணும். ஸோ இது வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி பண்ணும்போது இது கர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு ஸ்மூத்தான ஒரு ஜஸ்ட் ஒரு ரவுண்டு பாக்ஸ் மாதிரி கிடைக்கிது. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் வந்து இது ரொம்ப அதிகமாக போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ரவுண்டாகிடும். ஸோ நம் பட் நான் இப்போ வந்து டுவெண்ட்டி ஜஸ்ட் ஒரு பேசிக்காக கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்லதாக எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவலில் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இது இந்த பார்டர் ரேடியஸ் மட்டும் நீங்கள் புதுசாக கற்றுக்கிட்டீங்க. ப்ளஸ் நீங்கள் டிவ் உள்ளே வந்து நீங்கள் இது உள்ளே இருக்க எல்லாமே எடிட் பண்ணலாம். ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து டிவ் யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம டிவ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹெச் ஒனுக்கு தனியாக போய் கலர் மென்ஷன் பண்ணணும், அதுக்கப்புறமா பேராகிராஃபுக்கு தனியாக போய் கலர் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நான் டிவ்வில் ஒரு விஷயத்தை போட்டேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து அதோட கலரை வந்து மென்ஷன் பண்ணிடுச்சு. நம்ம டிசைன் பண்ணலாம். ஸோ பட்டனை நான் செலக்ட் பண்ணி இது உள்ளே வந்து நம்ம ஓகே இதுக்கு வந்து நான் வந்து பேக்ரவுண்ட் கலர் கொடுக்குறேன் முதல்ல. ஸோ பேக்ரவுண்ட் கலர் என்ன கொடுக்கலாம், மேபி நிறைய கலர்ஸ் இருக்குது, மேபி இந்த க்ரீன் இருக்கலாம். ஸோ ஓகே, இந்த கலர் ஓகே. இப்போ இதில் வந்து பேடிங் பண்ணலாம். ஸோ ஓகே, இது நான் பேடிங் மேபி ஒரு டுவெண்ட்டி பிக்சல்ஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ரொம்ப பெருசாக இருக்குது, ஒரு டென் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஓரளவுக்கு இருக்குது. இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ரீட் பண்ணலாம். அதாவது காலர்ஸ் அப்படின்னு பண்ணிட்டு நைன் ஒன் ப்ளஸ் அப்படின்னு போட்டு ஏதாவது ஒரு நம்பர் போடலாம், இப்படி போடலாம். ஸோ மேபி இது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது உள்ளே வந்து டெக்ஸ்ட் கலரை மாற்றலாம். ஸோ கலர் வந்து ஒயிட் ஆக்கலாம். So white okay. So okay so இது ஓரளவுக்கு தெரியுது. இதை நம்ம நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பட்டன் கிளிக் ஆகுதுலாம் நமக்கு பெருசு பெருசு இல்லை, இப்போதைக்கு நமக்கு அது விட்டுறலாம். ஸோ பட் ஓரளவுக்கு இருக்குல்ல. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ இப்போது இதில் வந்து ஒரு ஃபாண்ட் வச்சு பார்க்கலாம். அதாவது ஃபாண்ட் ஆப்ஸமில் முதல்ல வந்து இதை லிங்க் பண்ணிப்போம். ஸோ காப்பி பண்ணிட்டு மேலே போயிட்டு லிங்க் பண்ணுறேன். ஸோ லிங்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த கேக்குக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஏதாச்சும் ஒரு ஃபாண்ட் எடுப்போம். ஸோ சர்ச் பண்ணுறேன் கேக் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இந்த ஃபாண்ட் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ மேபி இது நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகே, இது காப்பி பண்ணிட்டு இதை நான் ஹெச் ஒனுக்கு மேலே பேஸ்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இதை கொஞ்சம் பெருசாக்கணும். ஸோ ஐயை செலக்ட் பண்ணிட்டு ஃபாண்ட் சைஸ் மேபி ஒரு ஃபிஃப்டி பிக்சல்ஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ ஃபிஃப்டி பிக்சல்ஸ் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு மார்ஜின் டாப் பண்ணலாம். ஸோ லைட்டாக ஸோ லைட்டாக ஒரு ஃபைவ் பிக்சல்ஸ் பண்ணுவோம். ஸோ லைட்டாக கொஞ்சம் கேப் கிடைக்கும்ல. ஓகே, ஒரு டென் பிக்சல்ஸே பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ ஓரளவுக்கு வந்து கேப் கிடச்சிருக்கு லைட்டாக. ஸோ ஓகே, இப்போது இது பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த கலர் நல்லாயிருக்கு. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா ஜஸ்ட் வந்து இந்த கலரை இப்படி காப்பி பண்ணிட்டு இந்த கலரை நான் வந்து பேக்ரவுண்டுக்கு வச்சுக்கிறேன். Because அது கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்க. ஓகே ஓகே ஸோ இப்போது இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓகே, ஸோ இதுக்கு மேலே வந்து ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணலாம். So font dot Google dot com போய்ட்டு இங்கே இருக்கிற ஃபாண்ட்ஸை நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அண்ட் பட்டனுக்கு நான் வந்து கொஞ்சம் ஃபாண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஃபாண்ட் சைஸை நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். Because அது கொஞ்சம் பெருசாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பிக்சல்ஸ் கொடுத்து பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, ஸோ இது கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. ஓகே, இப்போது ஒரு நல்ல ஃபாண்ட் யூஸ் பண்ணலாம். என்ன ஃபாண்ட் யூஸ் பண்ணலாம்? ஓகே, ஸோ இந்த ஃபாண்ட் யூஸ் பண்ணலாம். இது பார்க்க நல்லாயிருக்கு. ஸோ இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபாண்ட்டை நான் என்ன பண்ணுறேன், நான் போய் டிவ்வில் போடுறேன். அப்படி போட்டேன் அப்படின்னா இந்த டிவ்வில் இருக்கிற எல்லா டெக்ஸ்ட்டுக்குமே இந்த ஃபாண்ட் வந்துடும். அதெல்லாம் எல்லா டெக்ஸ்ட்டுக்குமே இந்த ஃபாண்ட் வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து நம்ம வெப்சைட் வந்து பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துட்டுருக்கு கரெக்டாக. ஸோ அது வந்து இங்கேயும் பட்டனுக்கும் போட்டுறேன். Because button கொஞ்சம் செப்பரேட்டான இருக்குது. ஓகே, ஸோ பட்டன் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஓகே, ஸோ ஃபாண்ட் நம்ம பண்ணிட்டோம். இப்போது நம்ம வேறு என்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஃபாண்ட் சைஸை நான் மாற்றுறேன். ஸோ கொஞ்சம் வந்து இந்த ஹெச் ஒன்னோட சைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஸோ ஹெச் ஒன்னோட சைஸ் ஃபாண்ட் சைஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டி பிஎக்ஸஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ கேக் ஷாப் அப்படின்னு வந்துடுச்சு. அதே மாதிரி இது உள்ளே இருக்கிற இந்த பேராகிராஃபோட சைஸும் நான் கொஞ்சம் பெருசு பண்ணுறேன். பட் ரொம்ப பெருசு இல்லை, ஓரளவுக்கு பெருசு. ஸோ ஃபாண்ட் சைஸ் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பிஎக்ஸ். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம டிசைன் வந்து போக போக நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. என்ன கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பேக்ரவுண்ட் இருக்குல்ல, இதோட ஒப்பாசிட்டியை நம்ம லோ பண்ணலாம். ஒப்பாசிட்டி அப்படிங்கிறது லைட் ஆகும். நான் காட்டுற பாருங்க, எக்ஸாம்பிள் காட்டுற பாருங்க. ஒப்பாசிட்டி அப்படின்னு போட்டு இப்போ நான் ஜீரோ பாயிண்ட் ஒரு செவன் போடுறேன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் ஆகுது. பட் இது சேர்த்து டெக்ஸ்ட்டையும் சேர்த்து அது உள்ளே இருக்கிற டெக்ஸ்ட்டையும் சேர்த்து லைட் ஆகுது. ஸோ அதனால் நீங்கள் இது வந்து கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுறதே வந்து இது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம டிசைன் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு கேக் ஷாப் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பேசிக் டிசைன் நம்மளால் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான H T M L designs மட்டும் தான். நம்ம எதுவுமே வந்து நம்ம வந்து அட்வான்ஸாக பண்ணல. ஓகேவா? ஸோ எல்லாமே நம்ம பண்ணது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான விஷயம் மட்டும்தான். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்த வீடியோவில் நான் வந்து இதே மாதிரி கம்ப்ளீட்டாக இந்த பே இந்த டெம்ப்ளேட் பேஸ் பண்ணியே உங்களுக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான கான்செப்டில் ஒரு அட்வான்ஸான விஷயங்கள், ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் வச்சு நம்ம இன்னொரு டெம்ப்ளேட் ரெடி பண்ணலாம். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து இது வந்து இன்னும் வந்து நீங்கள் டெவலப் பண்ண கற்றுப்பீங்க. பட் இந்த வீடியோவுக்கு நம்ம இதுதான் நம்மளோட பேசிக் டெம்ப்ளேட். ஸோ இது நீங்கள் வந்து இந் இதுவே வந்து நீங்கள் வந்து நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இது நம்ம பேசிக்காக பண்ண ஒரு ப்ராஜெக்ட். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு ப்ராஜெக்டை இன்னும் நல்லா
Audio Jungle.